என் செல்ல பிள்ளையே, இந்த இனிமையான நாளில் உனக்கான நல்ல பலன்களை அள்ளித்தர உன் கருப்பன் வந்திருக்கிறேன். நான் சொல்வதை முழுமையாகவும் அமைதியாகவும் கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, நீ யாருக்கு உதவி செய்தாலும் கடைசியில் உனக்கு உதவ யாரும் இல்லை. நீ யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுவது நீதான். நீ யாருக்கும் நல்லது நினைத்தாலும் கடைசியில் உனக்கு நல்லது நடக்கவில்லை. நன்றி இல்லாதவர்களிடத்தில் நீ நன்றியை எதிர்பார்க்காதே என் பிள்ளையே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. வாழ்க்கை என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளில் இல்லை, சின்ன சின்ன சந்தோஷத்தில்தான் வாழ்க்கை உள்ளது. உனக்கான பொழுதுகளை கனம் இல்லாமல் கடந்து வா என் பிள்ளையே. பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது முதலில் அதை தீர்ப்பதற்கான வேலையை உன் மனதில் முதலில் பழகிக்கொள். ஏனெனில் உன் மனதை விட வலிமையான துணை வேறெதுவும் இல்லை என் பிள்ளையே. உன்னை யாரேனும் நிராகரித்தால் அதற்காக கவலைப்படாதே என் தங்கமே. ஏனெனில் இவ்வுலகில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முடியாமல் அதை நிராகரிப்பவர்களே அதிகம். உனது எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்கள் போல் தூவினால் மாலையாக கிடைக்கும். கற்களை போல் எறிந்தால் அது உனக்கு காயங்களாக கிடைக்கும். எண்ணங்கள் தான் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. என் பதிலுக்காகவும் உத்தரவிற்காகவும் காத்து கொண்டிருக்கின்றாய். தயங்காமல் தொடங்கு என் பிள்ளையே, வெற்றி நிச்சயமாக உனக்கே கிடைக்கும். வலிய போய் ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் நீயே சிக்கிக் கொள்கிறாய். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களின் மத்தியில் வலிய போய் அவர்களின் அன்பிற்காக ஏங்குகின்றாய். உன்னுடைய தன்மானம் தோற்கும்படி நீ ஒரு நாளும் நடந்து கொள்ளக்கூடாது என் பிள்ளையே. உன்னை அவமதிப்பவர்கள் முன்பு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். நான் வாழ வைப்பேன் என் தங்கமே. உன் துன்பங்கள் அனைத்தும் முடிவுற்றது. இனிமேல் உனக்கு இன்பம் மட்டுமே. நீ இழந்த அனைத்தையும் கூடிய விரைவில் திரும்ப பெறுவாய் என் பிள்ளையே. உன்னுடைய ஆசைகளும் நிறைவேறும். என் மீது நீ கொண்ட நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. நான் என்றும் என் பிள்ளைகளை காப்பேன். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ கற்றுக்கொள். ஏனெனில் இவ்வுலகில் இறைவனை தவிர எல்லோரும் எல்லா நேரங்களிலும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. சோதனைகளை கொடுத்த கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதுமானது. தெளிவாக இரு என் பிள்ளையே, முயற்சியை கைவிடாதே. இலக்கில் கவனமாக இரு. பொய்யான மனிதர்களின் நிழலில் வாழ்வதை விட உண்மையில் தனிமையில் வாழ்ந்து பார். உனக்கு பிடித்த ஒன்று உன்னை விட்டு உன் கை தவறி சென்று கொண்டே இருக்கிறதே என்று நினைத்து வருந்தாதே. அது உன் கைகளில் வந்து சேர இது சரியான நேரம் இல்லை என்பதை மட்டும் நீ புரிந்து கொள் என் பிள்ளையே. நோக்கம் எது என்பதை முதலில் தீர்மானி. அதுவே இலக்கு என்பதை முதலில் உறுதி செய்து கொள். கையில் பலம் இல்லையே, உதவி செய்ய யாரும் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணாக்காதே. துணிந்து செயல்படு என் பிள்ளையே. உனக்காக எல்லா நேரங்களிலும் இந்த கருப்பன் இருக்கின்றேன். சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்விகளே இல்லை. நீ தோல்வி அடைந்தால் மாற்ற வேண்டியது உன்னுடைய வழிகளைத்தானே தவிர உன்னுடைய இலக்குகளை அல்ல. உனக்கு எது நல்லது என்று உன் அப்பா எனக்கு தெரியும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள். அவற்றில் சிரிப்பு, சந்தோஷம், அழுகை, கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி என்று எல்லாமே நிறைந்துதான் இருக்கும். அந்த பக்கத்தில் நீ மட்டும் இடம்பெற மாட்டாய். உன்னை சுற்றி உள்ள அனைத்து உறவினர்களும் அவரவர் கதாபாத்திரத்தில் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அந்த கதாபாத்திரத்தில் உனக்கு கிடைத்த அன்பு, நிலையுள்ள அன்பு, நிலையில்லா அன்பு என்று பல பரிமாணங்கள் இடம்பெற்றுதான் இருக்கும். ஒரு அன்பு கிடைக்கும் பொழுது வரும் சந்தோஷமும் விலகும் போது வரும் வலியும் என பல வர்ணங்கள் கொண்டதுதான் அந்த வாழ்க்கையின் பக்கங்கள். அவற்றையெல்லாம் நான் அனுபவிக்க விரும்பவில்லை என்றாலும் நல்லது மட்டுமே நடக்க விரும்புகிறேன் என்று சொன்னாலும் இவை ஒன்றும் உன்னுடைய கைகளில் இல்லை என் பிள்ளையே. யார் உன்னுடைய வாழ்க்கையில் அமைய வேண்டும் என்று தீர்மானிப்பது நான். இங்கு நடப்பது அனைத்திற்கும் நீ காரணமில்லை என்பது உனக்கு புரிகிறதா? உறவுகள் என்றால் சண்டைகளும் மன கஷ்டங்களும் வருவது இயல்புதான். அதற்காக என்னுடைய வாழ்க்கையை நான் தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றதல்லவா? முதலில் கூறியபடி உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு என் சம்மதம் வேண்டும். அதனால் இனியும் தனித்து வாழப்போகிறேன் என்று புலம்பாதே. உன்னுடைய நேர்மையான குணம் நிச்சயம் உன்னை வழிநடத்தி செல்லும் என் பிள்ளையே. நீ மற்றவர்களை நம்பி உன்னுடைய சொந்த விஷயங்களையும் ரகசியங்களையும் பகிர்ந்து கொள்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, அவர்கள் உதட்டளவில் மட்டுமே உனக்கு ஆறுதல் கூறுகிறார்கள். மனதளவில் நீ படும் கஷ்டங்களை நினைத்து சந்தோஷம் படுகிறார்கள். அதை மற்றவர்களிடம் கூறி அதீத சந்தோஷத்தையும் அனுபவிக்கிறார்கள். ஆனால் அப்பாவியான என் குழந்தை வெகுளியாக இருக்கின்றாய்.
நான் உன்னிடம் கூறுவது ஒன்றே ஒன்றுதான் என் பிள்ளையே. யாரிடமும் உன்னுடைய ரகசியத்தையும் கவலைகளையும் பிரச்சனைகளையும் பகிர்ந்து கொள்ளாதே. இங்கு அனைவரும் நல்லவர்கள் கிடையாது. இங்கு யாரும் சரியானவர்கள் இல்லை என்பதை நீ முதலில் புரிந்து கொள். மூன்றாவது நபர்கள் கூட உனக்கு உண்மையாக இருப்பார்கள். ஆனால் சுற்றி உள்ளவர்கள்தான் உனக்கு அதிகமான துரோகத்தை செய்கிறார்கள். அதேபோல்தான் உன் அருகிலேயே இருந்து கொண்டு உனக்கான சதி செயல்களையும் அவர்களே செய்து வருகிறார்கள். உனக்கு துரோகத்தையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யார் என்பதை உனக்கு சரியான நேரத்தில் நான் அடையாளம் காட்டுகின்றேன். எதிரிகளால் அல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களாலே உனக்கு ஆபத்து இருக்கிறது. நீதான் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். உன்னை எப்பொழுதும் நான் பாதுகாப்பேன், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் நீயும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களின் நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை நம்பி உன்னுடைய உடைமைகளையும் உன்னுடைய அன்பையும் தொலைத்துவிடக் கூடாது. நீ முதலில் உன்னுடைய ரகசியங்களை சொல்வதை நிறுத்திக்கொள் என் பிள்ளையே. உன்னுடைய ரகசியங்கள் முழுவதும் உன்னுடனே இருக்கட்டும். உன்னுடைய கஷ்டங்களும் உன்னுடனே இருக்கும். உனக்கு ஆறுதலாக நான் இருக்கின்றேன். உனக்கு எந்த கஷ்டம் என்றாலும் முதலில் என்னிடம் வந்து கூறு, என்னிடம் வந்து அழு. அதை விடுத்து மனிதர்களிடம் சென்று எந்தவித அன்பையும் எதிர்பார்க்காதே. அவர்கள் அனைவரும் எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டார்கள். உன்னை சுற்றி உண்மையான உறவுகளும் இருக்கிறார்கள், சில போலியான உறவுகளும் இருக்கிறார்கள். அவர்களை கூடிய விரைவில் நான் உனக்கு அடையாளம் காட்டுகின்றேன். அவ்வப்போது உனக்கு உண்மைகளை நான் எடுத்துரைத்து கொண்டே இருப்பேன். நீ கவலைப்படாதே என் பிள்ளையே. நீ இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் அனைத்தும் உன்னை தேடி வரும். எல்லோருக்கும் நல்லதையே நினை, நல்லதே செய், உனக்கும் நல்லதாகவே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.